சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் YOUTUBEUR voice of Anusan அவர்கள் வந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. என்ன நடந்தது என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் இந்த வாய்ஸ் ஆஃப் அனுசன்? உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு காலத்தில் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு பகுதியில் நிறைய மக்களுக்கு உதவி செய்த ஒருவர் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய்ஸ் ஆஃப் அனுசன். வெளிநாடுகளில் இருக்கிற உறவுகளிடம் பணத்தினை பெற்று அதனை வந்து மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதவி செய்வது, அதே மாதிரி நிறைய பாடசாலைகளுக்கு உதவி செய்வது, ஏழை மாணவர்களுக்கு உதவி செய்வது, அது மட்டும் இல்லாமல் இந்த உணவுப் பொதிகள் வழங்குவது, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தனிப்பட்ட YOUTUBEUR வருமானத்தை எடுத்து அப்படியே வழங்கியது, இப்படியான விடயங்களில் வந்து வாய்ஸ் ஆஃப் அனுசன் என்கின்ற பேரில் இயங்கியவர் தான் அனுசன். அவர் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கான சேவைகள் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த புலம்பெயர் நாட்டிலிருந்து பணம் கொடுத்தவர்கள் அவர் மீது ஒரு சில குற்றங்களை சொல்கின்றதன் விளைவாக அல்லது அந்த பணத்தை அவர் எடுத்தார் அப்படின்னு சொல்லி கருத்துக்கள், முரணான கருத்துக்களை சொன்னதன் விளைவாக வாய்ஸ் ஆஃப் அனுசன் என்கின்ற அந்த அனுசன் அவர் அந்த பணியை விட்டுட்டு அதுக்கப்புறமாக பேய்கள் பற்றிய வீடியோக்களை வந்து பகிர்ந்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறமாக அவரோடு சேர்ந்து அவருடைய தாயார், அவருக்கு தந்தை இல்லை, தாயாரும் அவரும் இணைந்து தாயார் சமையல் வீடியோக்கள் போடுவார். அதே மாதிரி அனுசன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உதவி திட்டங்கள், நிறைய சமூக தொண்டுகள் எல்லாமே செய்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய யூடியூபர்ஸ், வடபகுதியில் இருக்கின்ற யூடியூபர்ஸை கூட உருவாக்கிய பெருமை வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவர்களை தான் சாரும். இப்படியே இருக்கின்ற பொழுது அண்மையில் வாய்ஸ் ஆஃப் அனுசன் தன்னுடைய அடுத்த கட்ட முயற்சியாக வாகனங்களை வாடகைக்கு விடுகின்ற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருந்தார். இந்த இடத்துல இருந்து கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற 120 கிராமங்களில் வாழ்கின்ற கர்ப்பிணி பெண்களுக்கு இலவசமான வாகன சேவை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து வாய்ஸ் ஆஃப் அனுசன் பகிரங்கப்படுத்தியிருந்தார். இந்த விஷயம் எல்லாருக்குமே சமூக ஊடக பரப்பில் தெரிஞ்ச விஷயங்கள்லாம். இப்போ வாய்ஸ் ஆஃப் அனுசன் எதுக்காக கைது செய்யப்பட்டார் அப்படின்ற விஷயம் இங்கே நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். வாய்ஸ் ஆஃப் அனுசனோடு தொடர்கின்ற நிறைய பேருக்கு வந்து வாய்ஸ் ஆஃப் அனுசனை கைது அப்படின்ற விஷயம் வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமாக இருக்கும். சரி, எதுக்காக வாய்ஸ் ஆஃப் அனுசன் கைது செய்யப்பட்டார் அப்படின்ற பொழுது, அண்மையில் ஒரு விபத்தொன்றின் காரணமாக குறிப்பிட்ட நபர் ஒருவர் விபத்தில் காயமடைந்திருக்கின்றார். அந்த குறிப்பிட்ட நபரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற பொழுது அந்த வைத்தியசாலையினுடைய நிர்வாகம், வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரிகள் யாருமே அந்த குறிப்பிட்ட நபரை கண்காணிக்கவில்லை அல்லது அவருக்கான மருத்துவ சிகிச்சைகள், முதலுதவிகளை செய்யவில்லை. இதனை வந்து நேரலையில் வந்து வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவர் தன்னுடைய நேரலையில் வந்து பகிர்ந்திருந்தார். அந்த விஷயம் சம்பந்தமாக குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரி அவர்கள் கூட நாங்கள் வந்து கட்டாயம் இதனை செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை அப்படி என்று சொல்லி பொது வழியில் சொன்ன விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அதனுடைய வீடியோவோ இதோட இணைக்கிறேன். இணைத்ததுக்கு அப்புறமாக தொடர்ந்து பேசலாம்.
வணக்கம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. ஒன்றுமே சொல்லல, ஒரு வீடியோ ஒன்றுக்குள்ள உங்களை தள்ளுறேன். அந்த வீடியோ பாருங்கோ. துளைக்க வேண்டியாக்கள் ஆறுதலாக ஒரு வீடியோ ஒன்று போடுறோம். நாங்கள் பாராளுமன்றத்தில் இல்லை, யாராவது கதைக்க சொல்லுங்க. வாழைச்சேனையை சேர்ந்த யாராவது பாராளுமன்ற உறுப்பினர்ல கதைக்க சொல்லுங்க. நாங்கள் பாராளுமன்றத்தில் இருந்திருந்தால் வேறு வேறு விடயமாக வந்திருக்கோம். இவைய வழக்க போட்டு மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் என்று தள்ளி வேலையை துளைச்சா இந்த சமூகம் திருந்தும். ஆனால் எனக்கு விளங்கல, இந்த சமூகம் எங்கேயோ போய் கொண்டிருக்கு. இவையை காப்பாற்றுறது தான் இருக்கு. இப்போ கவர்மெண்ட் மெடிக்கல் ஆஃபீஸர்ஸ் அசோசியேஷன், ஒரு பேஷண்ட் கை முறிஞ்சு வந்திருக்குது, நான் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறேன்னு டாக்டர் இருக்கிறார். இதே ஜெர்மனிலேயோ சுவிட்சர்லாண்ட்லேயோ இப்படி கேட்டிருக்கிற வீடியோன்னு வந்தால் வீட்டை போடுறது மட்டும் இல்லை, 10-15 வருஷம் மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் என்று சொல்லி, அதாவது வந்து மருத்துவ கவனையின்மை என்று சொல்லி துளைச்சிருப்பாங்க. என்ன, நாங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிறோம். எங்களோட சுகாதார அமைச்சரை காட்டுவோம். நன்றி, வணக்கம்.
என்ன பாருங்க பாருங்க. டாக்டர் கொஞ்சம் பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம். விடல சும்மா விடல விடல சும்மா இருந்துட்டு ஆக்ஷன் போய்ட்டு கொண்டு வந்தீங்க. அப்புறம் சும்மா இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்க.
எப்படி கூப்பிடுங்க.
அது சரி, டாக்டர் கொஞ்சம் பாருங்களா, சும்மா இருக்குன்னு கேட்குறீங்க நீங்க.
மாஸ்டர் வெறும் வெளில போக சொல்லுங்க. நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்.
ஆக்ஷன் போய்ட்டு கொண்டு வந்து கொஞ்சம் பார்க்க சொல்ல, நான் சும்மா இருக்க மாட்டேன் டாக்டர். அப்படி கேட்கலாமா? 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 ஆ.
இல்ல, நான் அனுராதபுரத்துக்கே போறேயா.
ஆ?
நான் என் ஊருக்கே போறேன்.
என்ன டாக்டர் நீங்க? இங்க வாங்க வாங்க.
இல்ல, இந்த மாதிரி டாக்டர் எல்லாம் நாய்க்கு தான் நல்லா.
இங்க வாங்க வாங்க.
விடுங்கய்யா, விடுங்க, விடுங்க, விடுங்க.
வாங்க.
நான் செத்தாலும் பரவாயில்ல.
இங்க உட்காரு.
வீடியோ பார்த்துருப்பீங்க. இதன் காரணமாக தான் இப்பொழுது காவல்துறையினரால் வந்து இன்று வாய்ஸ் ஆஃப் அனுசன் வந்து கைதாகி இருக்கிறார். நாளை இல்லை, செவ்வாய்க்கிழமை தான் அவரை வந்து நீதிமன்றத்துக்கு வந்து பாரப்படுத்தப்படும். அதுக்கப்புறமாக வாய்ஸ் ஆஃப் அனுசன் வந்து விடுதலை செய்யப்படுவாரா இல்லையா அப்படி என்ற விஷயம் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த நேரத்தில் அண்மை காலங்களாக இந்த வைத்தியத்துறையில் யாராவது ஒரு வைத்தியசாலையில் நடக்கின்ற விஷயங்கள், அது ஊழலாக இருக்கலாம், அல்லது வந்து சரியான மருத்துவ சிகிச்சை இல்லாமல் இருக்கலாம், அல்லது வந்து வைத்தியசாலையில் வைத்தியத்துறையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கதைத்தால் அல்லது நேரலை போட்டால் அவர்களை உடனடியாக போலீஸில் வந்து கைது செய்வது, அல்லது வந்து அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பது, அவர்கள் மீது வன்மத்தை கக்குவது, இப்படியான விஷயங்கள் இலங்கையில் வந்து எங்களுடைய தமிழர்கள் வாழ்கின்ற பிரதேசத்தில் குறிப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விஷயம் காணக்கூடியதாக இருக்குது. அண்மையில் கூட யாழ்ப்பாணத்தினுடைய பிரபலமான வைத்தியசாலையில் வந்து இடம்பெற்ற விஷயத்தை அங்கே நடந்த துன்பியல் நிகழ்வுகளை வந்து ஒரு அன்பர் ஒருவர் வந்து ஊடக மையத்துக்கு கூப்பிட்டு வடபுற இருக்கின்ற ஊடக மையத்திடம் இது சம்பந்தமாக பொது வழியில் கொண்டு வந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் எல்லாருமே சமூக ஊடக பரப்பில் பார்த்துருப்பீங்க. அதே போல் இந்த குறிப்பிட்ட வாய்ஸ் ஆஃப் அனுசன் அவர்களும் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போய் இப்பொழுது வந்து சிறையில் இருக்கிறார் அப்படி என்பது கவலைக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. உண்மையில் ஒரு நபரை இதனால தான் நான் யாருமே பலருமே வந்து காப்பாற்ற முன் வருவதில்லை அல்லது வைத்தியசாலை கொண்டு போவதில்லை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறமாக வருகின்ற இந்த போலீஸ் பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனை, உதவி செய்ய போயிட்டு வருகின்ற சமூகத்திலிருந்து எழும்புகின்ற எதிர்ப்புகள், இப்படியான விஷயங்களால் நிறைய பேர் இந்த உதவி செய்கின்ற தன்மையை விட்டு விலகி போவதற்கான அடிப்படை காரணங்களாக இவைகள்லாம் பார்க்கப்படுறது. குறிப்பிட்ட வாய்ஸ் ஆஃப் அனுசன் என்பவர் வைத்தியசாலைக்கு கொண்டு போய் குறிப்பிட்ட வைத்தியசாலையில் நடந்த காயப்பட்ட நபரை காப்பாற்றுங்கோ என்று வைத்தியரிடம் கேட்டதன் விளைவாக இப்பொழுது வாய்ஸ் ஆஃப் அனுசனுக்கு இவ்வாறான ஒரு நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. உண்மையில அவரை பொறுத்தவரை அவர் செய்த வந்து நல்ல ஒரு விஷயம் தான் செஞ்சிருக்கிறார். அவர் தவறான விஷயம் செய்யலை. ஒருவரை காப்பாற்றுங்கன்னு சொன்ன இடத்துல குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரிகள் அல்ல வைத்திய சேவையில் இருக்கின்ற வைத்திய ஊழியர்கள் அங்கிருந்து கொண்டு எந்த விதமான நடவடிக்கைகளையும் ஈடுபடாமல் எதிர்ப்பை காட்டியதன் விளைவாக, எதிர்ப்பாக பேசியதன் விளைவாக, அது மட்டுமில்லாமல் வைத்தியசாலையினுடைய நேரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வீணடிச்சார். அந்த வைத்தியர்களுக்கு வந்து அவர் அவர்களை தொழில் செய்ய விடாமல் நிர்பந்தித்தார் அப்படின்றதன் விளைவாகத்தான் இப்பொழுது கைது இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஆதாரத்தை வந்து இதோடு இணைச்சூரம் பின்னுக்கு பாருங்க. அங்கிருந்து வாழைச்சேனை பகுதியில் இருக்கின்ற போலீசார் அவரை கைது செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம், வாய்ஸ் ஆஃப் அனுசனுக்கான விடுதலை எப்போ வருகிறது அல்லது வந்து அவரை நீதிமன்றத்துக்கு அப்புறமாக தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் வந்து நீதிமன்றம் அவரை சிறையில் அடைக்கிறதா இல்லை அவரை விடுதலை செய்கிறதா அப்படின்றத வந்து நான் பொறுமையோடு தான் பார்க்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. உண்மையில் ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்கள், இந்த இப்படி ஒரு விஷயங்கள் வருகின்ற பொழுது உண்மையில் ஒருவர் விழுந்து போயிருந்தார், காயப்பட்டிருந்தார், இதனால அந்த அண்மையில் சங்குப்பிட்டியில் கூட ஒரு குழந்தை பிள்ளை அடிபட்டு ரத்தம் வருகின்ற பொழுது யாருமே அந்த இடத்துல உதவி செய்யவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்தது. உண்மையில் இதுதான் உண்மையான பிரச்சனை. உதவி செய்வது பிரச்சனை இல்லை. வைத்தியசாலையில் இருக்கின்ற வைத்தியர்கள், அதாவது அங்கே பணியாற்றுபவர்கள், எல்லா வைத்தியர்களையும் சொல்லலை, ஒரு சில வைத்தியர்கள் விடுகின்ற தவறுகள், அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய ஏளனம் அல்லது வந்து அவர்களுடைய கவலையீனம், அதன் விளைவாக ஒவ்வொரு உயிர்களும் பறிக்கப்படுகிறது, உயிர்கள் இல்லாமல் போகிறது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு உதவி செய்ய போவர்கள் வந்து சிறை போவது, நீதிமன்ற வழக்குகளை சந்திப்பது, சட்டத்திறனிகளை தேடுவது, இப்படி பல பிரச்சனைகளை காண்பதன் விளைவாகத்தான் நிறைய பேர் இந்த உதவி செய்கிற தன்மையிலிருந்து ஒதுங்கி நிற்கிறார்கள் அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வாய்ஸ் ஆஃப் அனுசன் கைது செய்ததை உறுதி செய்யப்பட்டிருக்கின்ற வீடியோவை வந்து நான் உங்களோட பகிர்ந்து விடுறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
வாய்ஸ் ஆஃப் அனுசானை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. என்ன பிரச்சனைனா, 2 நாளைக்கு முதல் வாழைச்சேனை ஹாஸ்பிட்டலில் வந்து தலையில் அடிபட்டு ஒருத்தரை கொண்டு போயிருக்கிறாங்க. ஸோ அந்த டைம் வந்து டாக்டர் வந்து அவரை பார்க்கலையாமன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. இந்த ஹாஸ்பிட்டலில் இப்படி நடக்குதுன்னு சொல்லி டாக்டர் வேலையை வந்து டிஸ்டர்ப் பண்ணன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று சொல்லி அந்த குற்றச்சாட்டின் பேரில் வந்து வாய்ஸ் ஆஃப் அனுசானை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் கைது செஞ்சிருக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், அந்த வீடியோவில் நீங்கள் லைவாக தான் பார்த்துருப்பீங்க. அவர் எல்லாத்தையும் லைவாக தான் காட்டிருந்தவர் எடுத்து இது இது நடக்குது, ஹாஸ்பிட்டலுக்கு நான் கொண்டு போய் கன நேரமாக டாக்டர் வந்து பார்க்கல, தலையில் அடிபட்டுக்குது, காதால ரத்தம் வருதுன்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் அந்த வீடியோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை இப்படி மக்களுக்காக தெரியப்படுத்த போய் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரு. எப்படியும் இன்றைக்கும் நாளைக்கும் அவர் கட்டாயம் போலீஸில் இருந்தே ஆகணும். ஏன்னா இன்றைக்கு நாளை கோர்ட்ஸ் இல்லை, செவ்வாய்க்கிழமை தான் கோர்ட்ஸுக்கு கொண்டு போவாங்க. ஸோ அது மட்டும் அவர் ஜெயிலுக்குள்ளே தான் இருந்தே ஆகணும். நினைக்கவே கடும் கவலையாக இருக்குது, இப்படி ஒரு விஷயத்துக்குள்ளே போய் இப்படி இந்த பிரச்சனையால் அரெஸ்ட் பண்ணி இருக்கிறது வந்து உண்மையாகவே நினைக்க கவலையாக இருக்குது. ஸோ அவருக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. வாழைச்சேனை மக்கள், இது உங்களுடைய கவனத்துக்கு, உங்களோட ஏரியாவில் தான் அவரை கைது செஞ்சு வச்சிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், அந்த வீடியோ பார்த்தாலே விளங்குது யாரில் தப்புன்றது. அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் தப்பு யாரில். தப்பை சுட்டி காட்ட போய் அது இப்போ மாறி இவர் மேலேயே ஏதோ ஒரு வினையா வந்து சேர்ந்துட்டு. ஸோ இந்த பிரச்சனைக்காக இவரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும்